அருண் விஜய் நடிப்பு சூப்பராக இருக்குது. அவங்க தங்கச்சியும் சூப்பராக நடிச்சிருக்காங்க. அந்த
சவுதி, துபாயெல்லாம் பார்த்தீங்கன்னா கை வெட்டுவாங்க, காலை வெட்டுவாங்க. அற்புதமாக இருந்துச்சு. ரொம்ப
மதத்துக்கு அப்பாற்பட்டது.
கடுமையான சட்டம் இயற்றப்பட்டால் மட்டுமே இதுக்கு முழுமையான தீர்வு.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருக்கு. படம் நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா நல்லா சூப்பர்.
மதத்துக்கு அப்பாற்பட்டது. கருணை. நன்றி. நல்லா இருக்கும். நல்லா தரமாக பாலா படம்.
வேற உங்க கருத்து என்ன? படம் பாலா
பாலா அந்த ஒரு படத்தை அருண் விஜய் நடிப்பு சூப்பராக இருக்குது.
அருண் நடிப்பு எப்படி இருக்கு? என்ன கருத்து?
அவங்க தங்கச்சியும் சூப்பராக நடிச்சிருக்காங்க. அந்த கதாபாத்திரத்தில்.
என்ன சொல்ல வருது படம் கருத்து மக்களுக்கு?
பெண்கள் வன்கொடுமை அந்த இதை தப்பாக பார்க்குறது வைக்கிறதுக்கெலாம் ஒரு பாடமாக இருக்கணுன்ற மாதிரி, அவங்க பூரா இப்படி தான் இருக்கணுன்ற மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டே கரெக்டாக தீர்ப்பு சொல்கிறார். அதனால் காப்பாற்றி விட்டுறாரு.
உங்க பேர்?
படம் அருமையாக இருக்குது. ரொம்ப அற்புதமாக எடுத்திருக்காப்புல. அதை பாலா சார் படம் அப்படின்றத நம்ம ஓப்பனிங் வந்து பார்த்தது. ஒரு கலைஞனை வந்து நம்ம வந்து மதிக்கணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற போது பாவம் அருண் விஜய்க்கு வந்து ஒரு நல்ல திருப்பம் அந்த படம். மியூசிக் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. அவங்க தங்கச்சி கேரக்டரில் நடித்த அந்த பெண் குழந்தைய வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப சரியான சாய்ஸ். எல்லாருடைய நடிப்புமே அருமையாக இருந்துச்சு.
கதாநாயகரோட பங்களிப்பு எப்படி இருந்துச்சு?
அற்புதமாக இருந்துச்சு. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு.
என்ன கதை வந்து மக்களுக்கு சொல்ல வருது?
பெண் குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய பாலியல் வன்புணர்வு இருக்குல்ல, அதை வந்து திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி அவங்க வந்து அந்த குற்றத்தை செய்யக்கூடாது. இன்னொருத்தவங்க வந்து திருத்துவாங்க, ஐயோ அவர் பார்த்துட்டாரே நம்ம அந்த தப்பு செய்கிறோமே அப்படின்னு செய்யாமல் நம்மளே நம்மளை திருத்திக்கிறோம்.
வேற?
அதுதான் படத்தில் எதிர்பார்ப்பு எல்லாமே பூர்த்தி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கதைகள் வந்து யாருமே எடுக்கலேன்னு சொல்லி இது பண்ணோம்.
ம் ம்
நிறையா வந்து இந்த ரேப் சீனு, அந்த சீனு, இந்த சீனுன்னு சொல்லி நிறையா படத்தில் எடுத்திருக்காங்க.
ம்
பட் வந்து இந்த படத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஒரு கொடுமை நடக்குது அப்படிங்கிற ஒரு சென்னையில் கூட நிறைய விஷயம் நடந்துச்சுல, அந்த கேஸ்லாம் அப்படியே ஃபைல் தானே இருக்குது.
ம் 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 ம்
ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு கண் தெரியாத பொண்ணுக்கு நடந்துச்சு. வாட்ச்மேன் முதற்கொண்டு அதில் எல்லாமே இது பண்ணியிருந்தாங்க.
ம்.
குற்றவாளி அக்யூஸ் நம்பர் 1, 2 எல்லாருமே இருந்தாங்க. 68 பேர் இருக்குது. அந்த 68 பேருக்குமே இன்னும் பெயில் வாங்கி இன்னும் வெளியில தான் சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்காங்க. பெரிய
ஒரு பாலியல் வன்கொடுமை சம்பந்தமாவோ பெண்களுக்கான வன்கொடுமை சம்பந்தமாவோ வந்து கடுமையான சட்டம் இயற்றப்படணும்னு உங்களுடைய
கடுமையான சட்டம் இயற்றப்பட்டால் மட்டுமே இதுக்கு முழுமையான தீர்வு.
ம் ம்
சவுதி, துபாயெல்லாம் பார்த்தீங்கன்னா கை வெட்டுவாங்க, காலை வெட்டுவாங்க, கழுத்தையே வெட்டுவாங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்து பாருங்கள், எவனுமே அது யாரையுமே தொட மாட்டான். இதில் வந்து அவர் ஒரு மாற்றுத்திறனாளியாக வந்து அருண் விஜய் பண்ணியிருக்காப்புல, ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காப்புல. எந்த ஒரு ஹீரோவுமே நடிக்க தயங்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். ஏன்னா வாய் பேச முடியாமல், டான்ஸ் ஆட முடியாமல், பஞ்சு டைலாக் பேச முடியாமல் ஒரு சீன் நடக்குதுல்ல, அதை வந்து அவர் ரொம்ப அற்புதமாக குரலை மட்டுமே யூஸ் பண்ணி சைகை மூலியமாகவே காமிச்சு அவர் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப அட்டகாசமாக பண்ணியிருக்காப்புல, ரொம்ப தத்ரூபமாக பண்ணியிருக்காப்புல. இது வேறு எந்த ஒரு நடிகருமே வந்து கால் ஷீட் கொடுக்க மாட்டாங்க, நடிக்கவும் மாட்டாங்க. ஏன்னா பாலா படத்தில் நடித்தோம்னா பேர் வரும், புகழ் வராது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு இது இருக்குது. இவருக்கு வந்து இந்த படம் வந்து கண்டிப்பான முறையில் ஒரு திருப்புனையாக இருக்கும்.
மக்கள் இந்த படத்தை பார்த்தா என்ன மனநிலையில் இருப்பாங்க?
மக்கள் இந்த படத்தை பார்க்கணும், பார்த்தா கண்டிப்பாக திருந்துவாங்க.
ம்.
என்ன திருந்துவாங்க அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஒரு மனசு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். கண் நல்லா இருக்குது, நம்மளுக்கு கால் நல்லா இருக்குது, கை நல்லா இருக்குது, ஒரு ஷூ போட்டு நம்ம நடக்கிறோம், ஒரு செருப்பு போட்டு நடக்கிறோம், நமக்கு பிடிச்ச செருப்பு போட்டு நடக்கிறோம். ஆனால் ஒரு ஹேண்டிகேப்னால முடியுமா? அது எவ்வளோ வேதனை. ஒரு 1000 ரூபா செருப்பு தான், அவங்களுடைய வேதனைன்ற பெரிய விஷயமா இருக்குல்ல. அப்போ வந்து ஒரு குழந்தைக்கு என்ன மனசு இருக்கோ அதே தான் அவங்களுக்கும். மாற்றுத்திறனாளி வந்து ஒரு குழந்தை மாதிரி, அவங்கள வந்து நம்ம தான் அரவணைச்சு கொண்டு போகணும். நமக்கு எல்லாமே இருக்கிறதே வரமாக இருக்குது, அவங்களுக்கு எதுவுமே இல்லைங்கிறதே வரமாக இருக்குது. எனக்கு கை கால் நல்லா இருக்கணுமே, இதே எனக்கு ஒரு வரம் அப்படின்றோம்ல, அதை அந்த படத்தை ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காப்புல. ஆனால் பாலா வந்து கடைசி வரைக்குமே என்னுடைய படைப்பை வந்து யார் குறை சொன்னாலும் நான் அப்படி தான் எடுப்பேன்னு நிற்கிறது பெரிய சல்யூட். ஐயோ ஆமாம், நான் கடவுள் எடுத்தோம், அதில் சில விஷயங்கள் காமிச்சோம், இந்த பிச்சை எடுக்கிற நண்பர்களை காமிச்சாங்க, இப்படிலாம் நிறைய பேர் காமிச்சாங்க. நம்ம ஏன் திருப்பி இப்படியே எடுக்கணும், 2 ஃபைட் சீனு, 2 பஞ்சு டைலாக்கு, ஹீரோக்கான படம் பண்ணிட்டு போயிடலாமே அப்படின்னு பண்ணாமல் நான் அப்படி தான் பண்ணுவேன், இதை வந்து வெளியே கொண்டு வர்றது அதான் பாலா. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காப்புல.
குழந்தைகளுடைய பார்க்கக்கூடிய படம் அது.
குழந்தைகள் பார்க்கணும், குழந்தைகள் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா நிறைய விஷயங்கள் குழந்தைகள் பார்க்கக்கூடாது, இது கட் பண்ணணும், பெரியவங்க மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. குழந்தைகளை கூட்டு வந்து காமிச்சாதான் எல்லாமே ஓப்பனாக இருக்கும். சில விஷயங்கள் இவ்வளோ இதெல்லாம் தண்டனையா, இதெல்லாம் குற்றமானு தெரியணும்ல. இப்போ அந்த படத்தில் என்ன நீதி கொடுத்தாங்க, கடைசியில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. குற்றம் பண்ணவனுக்கு தான் தண்டனை, குற்றம் பண்ணாதவரை இப்போ ஜெயிலில் பிடிச்சி போட்டு என்ன பண்ண போகிறான்? அதாவது சமூகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்ல முடியாதனால தான் அது சினிமாவாக வருது. சினிமாவையுமே நம்ம வந்து ஒரு மணி நேரம் படம் பார்த்துட்டு நான் என்னங்க ஜாலியாக இருக்கணும்னு தான் வந்தேன், எங்கே என்னங்க இப்படி இருக்குது அப்படின்ட்டு போகிறது வந்து முட்டாள்தனம். ஒருத்தருடைய லைஃப்பில் 100 ரூபாய் கொடுத்துட்டு நம்ம வெளியே வந்துட்டோம், அந்த தப்பை நம்ம உணர்ந்துட்டோம். ஒருத்தர் லைஃப்பை போய் கொடுத்தோம்னா லைஃபே போயிரும்ல. சினிமாவை சினிமாவாக பார்க்கணும். நல்ல அருமையான படைப்பு.